தமிழ்நாடு அரசின் 4 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். கூடுதல் விவரம் நமது செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, எந்தெந்த மசோதாக்களுக்கு தற்பொழுது தமிழக ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட 4 சட்ட மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருப்பதாக அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 29ஆம் தேதி வரை தமிழக சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் மற்றும் அதன் மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தொடரில் மொத்தமாக 18 சட்ட மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இதில் 4 சட்ட மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தற்போது ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய 14 மசோதாக்கள் ஆளுநரின் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட 18 சட்ட மசோதாக்களில் 4 சட்ட மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவலுக்கு நன்றி நந்தினி.